குழந்தை விற்பனை செய்யப்பட்ட வழக்கில் 3 பேரை காவலில் எடுத்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இது பற்றின மேலும் விவரங்களை செய்தியாளர் அந்தோணிராஜ் வழங்கிட கேட்கலாம். அந்தோணிராஜ், வணக்கம். மேலும் தகவல்களை சொல்லுங்க.
புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் திருநள்ளாறு கற்காங்குடி பகுதியில் மூதாட்டி லட்சுமி என்பவர் பாத்தீங்கன்னா தன்னோட வீட்டுல 30 நாட்களான பச்சிளம் பெண் குழந்தையை வளர்த்துள்ளார். இதனால் சந்தேகமடைந்த அருகில் வசிப்பவர்கள் மர்மமான முறையில் திடீரென குழந்தை வந்தது குறித்து போலீசார் தகவல் கொடுத்தனர். இதன் அடிப்படையில் மூதாட்டி லட்சுமி போலீசார் நடத்திய விசாரணையில் தனது மகனுக்கு 10 ஆண்டுகள் மேலாக குழந்தை இல்லாததால் 50,000 ரூபாய் குழந்தையை கொடுத்து போலி பிறப்பு சான்று தயார் செய்யப்பட்டு காரைக்காலில் அந்த குழந்தையை வாங்கியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த வழக்குல பாத்தீங்கன்னா மூதாட்டி லட்சுமி குழந்தையை விற்பனை செய்தவர்கள், போலி சான்று தயாரித்தவர்கள், ஏஜென்ட் உள்ளிட்ட 10 பேரை திருநள்ளாறு போலீசார் வந்து கடந்த 18ஆம் தேதி அதிரடியாக கைது செய்து சிறையில் அடைத்தனர். தொடர் விசாரணையில் கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள மூடலூர் பகுதியைச் சேர்ந்த நாட்டு மருத்துவச்சி ஜோதி மற்றும் கதிர் மற்றும் பாலகுரு உள்ளிட்ட ஒரு 6 பேர்த்த கைது செஞ்சாங்க. அதாவது
வைத்தி, பிரைவேட் லிமிடெட் கம்பெனி ஆரம்பிக்கலாமா இல்லை பார்ட்னர்ஷிப்பில் ஆரம்பிக்கலாமா?
எது கன்ஃபியூஷன்? ஒரு எக்ஸ்பர்ட் கிட்ட பேசிடுவோம்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
இந்த ஒரு இது பாத்தீங்கன்னா 50,000 ரூபாய் பெற்றுக்கொண்டு பிரசவம் பார்த்தது தெரிய வந்தது. இதனையடுத்து ஜோதி உள்ளிட்ட 6 பேரை கடந்த வாரம் தனிப்படை போலீசார் கைது செய்தனர். மேலும் ஒரு முக்கிய பெண் ஏஜென்ட் பரிதா பேகம் என்று ஒரு சில போலீசார் தேடி வருகின்றனர். விற்பனை செய்யப்பட்ட குழந்தை யாருக்கு பிறந்தது என்பதை அறிய மருத்துவச்சி ஜோதி மற்றும் பாத்தீங்கன்னா அந்த வழக்குல கைதான முக்கிய நபரான சத்தியசீலன், பாலகுரு ஆகிய மூவரை போலீசார் பாத்தீங்கன்னா 2 நாள் கஸ்டடியில் எடுத்து காவலில் எடுத்து விசாரித்தனர். விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல் வந்துள்ளது. அதாவது மருத்துவச்சி ஜோதி பாத்தீங்கன்னா பல பெண்களுக்கு தமிழ்நாட்டில் சட்டவிரோதமாக கருக்கலைப்பு செய்திருப்பது தெரிய வந்தது. இதே போல இந்த குழந்தை யாரோடையது என்பது பலருக்கு கேள்வியா இருந்தது. அதுல பாத்தீங்கன்னா இந்த கைதான சத்தியசீலன் வந்து பாத்தீங்கன்னா தனது மனைவியின் தங்கையான கொழுந்தியாவிற்கு ஆசை வார்த்தை கூறி உல்லாசமாக இருந்த நிலையில் கொழுந்தியா கர்ப்பமானதால் சத்தியசீலன் கொழுந்தியாவை கருக்கலைப்பு செய்ய அழைத்து சென்றதும் கருக்கலைப்பு செய்ய முடியாததால் ஜோதி பிரசவம் பார்த்ததும் தெரிய வந்தது. கடந்த மார்ச் 25ஆம் தேதி பிறந்த குழந்தை சிதம்பரம் அடுத்த முட்லூர் பகுதியைச் சேர்ந்த பாலகுருவிடம் விற்பனைக்காக ஒப்படைத்தனர். பாலகுரு இடைத்தரகர்கள் பரிதா பேகம், பர்வீன் மற்றும் சிராஜ் மூலம் 1 லட்சத்துக்கு மேல் பெற்றுக்கொண்டு குழந்தையை சீர்காழியை சேர்ந்த மற்றொரு முகவரான சாராகனை ஒப்படைத்துள்ளனர். அந்த மூவரும் பாத்தீங்கன்னா இந்த விசாரணையில கஸ்டடி விசாரணை ஒப்புக்கொண்டனர், அனைத்து உண்மையை ஒப்புக்கொண்டனர். மேலும் மாவட்டத்தில் வேறு ஏதும் குழந்தைகள் விற்பனை செய்யப்பட்டுள்ளதா என்று போலீசார் சான்றிதழ்கள் தயாரிக்கப்பட்டுள்ளதா என்று போலீசார் விசாரணை வளையத்தை விரிவுபடுத்தியுள்ளனர். இதனால் காரைக்கால் பச்சிளம் குழந்தை விற்பனை வழக்கு தற்போது மீண்டும் சூடு பிடித்துள்ளது.
தகவல்களுக்கு நன்றி அந்தோணிராஜ்.